பொதுவாகவே ஆண்கள்னா மகிழ்ச்சி தான். பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு குற்ற உணர்ச்சி எனக்குள்ள, பொய் பேசுகிறோமோன்னு சொல்லிட்டு. ஏதாவது ஒரு கணவன் வந்து மனைவி இருக்கும் பொழுது சந்தோஷத்தை தேடி போய் வரலாறு உண்டா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏதாவது அவுட்டிங் போகிறோம் இல்லை டூர் போகிறோம் அப்படின்னாக்கா, உனக்கெல்லாம் எதுக்கு தான் பொண்டாட்டியோ, நீலாம் எதுக்கு தான் கல்யாணம் பண்ணியோ, இந்த வார்த்தையை கேட்குறாங்களா இல்லையா?
ம்.
எந்த மனைவியாவது வீட்டில் இருக்கும்போது புருஷன் வந்து கொரட்டை விட்டு தூங்க முடியுமா?
ஊடகவியலாளர் தமிழரசன் தான். வாங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லலாம்னு எனக்கு ஆசை தான். ஆனால் அப்படி சொல்லி பார்க்காதவங்களுக்கு எதுக்கு வணக்கம் சொல்லணுன்ட்டு இந்தியா தமிழை பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கக்கூடிய தமிழர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதை தாண்டி இந்த நிகழ்ச்சிக்கு நடுவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் அவர்களுக்கும், எதிரணி பேச்சாளர் அவர்களுக்கும், இங்கே என்னோடு சேர்ந்து பேசக்கூடிய, இன்னும் வரல அவர் வந்தாருன்னா சந்தோஷம், அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு நேராக நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்னு தோணுது. அதுக்கு முன்னாடி எனக்கு நீண்ட நாள் ஆசை ஒன்று இருக்குது. என்னன்னாக்கா, நான் pattimandram பேசணும்னு சின்ன வயசுலேருந்தே ஆசை, ஆனதுக்கான வாய்ப்பும் சூழலும் எனக்கு அமையலை. அதில் ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க, அதை நான் ஒரு வாட்டி சொல்லிக்கலான்னு பார்க்குறேன் மேடம், உங்கள் அனுமதியோட.
ம்.
நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே. இந்த வார்த்தை சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை எப்படியாவது பயன்படுத்தணும்னு நினச்சேன். கடைசியில் நிறுவனத்தினுடைய தலைவர் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
எனக்கு கூட ஒரு ஆசை உண்டு, என்னை யாராவது நடுவர் அவர்களே நடுவர் அவர்களேன்னு கூப்பிடணும்னு.
அப்படி அப்படி ஓகே மேம், ரெண்டு பேருக்கும் அந்த சந்தோஷம் மியூச்சுவலா.
இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. ஆமா ஆமா.
ஓகே, அந்த வகையில் உங்களை திருப்பி ஒரு வாட்டி நடுவர் அவர்களே அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
ஓகே, ரெண்டாவது அடுத்து சரி, உங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு, தமிழர்களுக்கு வணக்கம் சொல்லியாச்சு, தமிழுக்கு வணக்கம் சொல்லணும் இல்லையா? நீங்களும் தமிழுக்கு நீண்ட நெடிய ஒரு வாசிப்பை கொடுத்து வணக்கம் சொல்லிட்டீங்க. எதிரணி பேச்சாளர் அவர்களும் நிறைய சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க அடிக்கடி சொன்னாங்க, இந்த மாதிரி ஜெண்டர் நாலேஜ் கிடையாது ஆண்களுக்கு. எனக்கு உண்மையிலேயே ஜெண்டர் நாலேஜ் கிடையாது, ஜென்ரலாகவும் நாலேஜ் கிடையாது. ஓ, அதனால தமிழுக்கு தமிழோட வணக்கம். இதை நீங்க ரெண்டா புரிஞ்சுக்கலாம். என்னன்னாக்கா, தமிழை சிறப்பிக்கிற அளவுக்கு தமிழிலேயே வார்த்தைகள் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த தமிழ்கிட்ட வார்த்தைகள் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ரெண்டுத்துல ஏதோ ஒன்று உண்மை. ஆக தமிழுக்கும் வணக்கம். வணக்கமே ஒரு நேரம் போய்கிட்டு இருக்கு. ஓகே, ஆக என்னன்னாக்கா வணக்கம் சொல்லியாச்சு. தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, பண்டிகை நாட்களில் மகிழ்ச்சி தருவது, அதாவது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது குடும்பத்தில் வந்து ஆண்களா பெண்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இது ஆண்கள் அப்படின்னு சொல்லும் போதே என்னுடைய முகமலர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். பொதுவாகவே ஆண்கள்னா மகிழ்ச்சி தான், பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு குற்ற உணர்ச்சி எனக்குள்ள, பொய் பேசுகிறோமோன்னு சொல்லிட்டு. ஆக அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் முதல்ல பேசக்கூடிய அந்த எதிரணி பேச்சாளர் வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்க. ஆக்சுவலாக எப்படி அதை பேசுனாங்கன்னு தெரியல. அந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த டாப்பிங்ஸ், சீஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. எதிரணி பேச்சாளரும் அதை சொல்லிட்டு போனாங்க. அதாவது இதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணாதான் ஏதோ ஒரு விளக்கம் சொன்னாங்க, அது மறந்துச்சு எனக்கு. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்த மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, இந்த பீஸா இதெல்லாம் விட்டுருங்க. நான் பீஸா இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. சீஸ் இருக்கோ இல்லை டாப்பிங்ஸ் இருக்கோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு பீஸா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பிஞ்சு போன தோசை இருந்தாலும் பிரச்சனை இல்லை, புட்டு போட்ட இட்லி கொடுத்தாலும் சாப்பிட்டு போவான். ஆக மொத்தம் ஆண்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வந்துட்டு பெருசாக தேட மாட்டாங்க, பீஸாவெல்லாம் தேட மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு எது கிடைச்சாலும் போதும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மனநிலை. அந்த உதாரணத்துக்காக நான் சொல்ல வரேன்.
சில பேர் சொல்றாங்க சட்டையை போட்டு கிளம்பலாம், மட்டையை அடிச்சுட்டு திரும்பலாம் அப்படின்ட்டு.
ஆக சட்டையை போட்டு
கிளம்பலாம், மட்டையாகி திரும்பலான்னு.
அப்படியா? ஆனால் நீங்கள் கட்டையை போட்டுறீங்களே வெளியில போகும்போது.
நாங்க ரெடி ஆகுறோம். ஏதாவது ஒரு கணவன் வந்து மனைவி இருக்கும் பொழுது சந்தோஷத்தை தேடி போய் வரலாறு உண்டா? நீங்க யோசிச்சு பாருங்க. எங்கேயாவது அவுட்டிங் போறோம் இல்லை டூர் போறோம் அப்படின்னாக்கா, உனக்கெல்லாம் எதுக்கு தான் பொண்டாட்டியோ, நீலாம் எதுக்கு தான் கல்யாணம் பண்ணியோ, இந்த வார்த்தையை கேட்குறாங்களா இல்லையா? ஆமா, உங்க கணவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும்.
<laughs> அவர் அப்படிதான் சொன்னாரு.
அப்படியா?
முதல்ல பாக்குறதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லி லோன்லியா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா லோன்லியே இருக்கிறேனே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு.
அப்படி. அதுதான் மேம், ஆண்கள் வந்து தங்களை வருத்திக்கிட்டு, அதாவது தியாகத்தினுடைய மொத்த உருவமா கட்டமைக்கப்பட்டது தான் ஆண் அப்படிங்கிறத தான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
அடுத்து இந்த பொருளை தேடி கொடுக்குற விவகாரத்துக்கு வரேன் நான். அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த பொருள் வந்துட்டு எப்போ பாரு ஆண்கள் மறந்துடுவாங்க, இதை விட்டுட்டு போயிடுவாங்க, அதை விட்டு போயிடுவாங்க, சாவி நீங்க கூட சொன்னீங்க, எடுத்து கொடுத்தீங்க ஒரு பாயிண்ட், கீ பாயிண்ட் எடுத்து கொடுத்தீங்க, கீ எடுத்துட்டு போக மாட்டாங்கன்னு.
ம். ம். ஆமா. <laughs>
ஓகே, அந்த வகையில் என்னன்னாக்கா கீயை விட்டு போயிடுவாங்க, ரைட்டு தான். ஆனால் நீங்க தேடி கொடுத்து அந்த மகிழ்ச்சியை உறுதிப்படுத்துறீங்களாம். ஆனா அங்க பாருங்க, எப்பயாவது நீங்க ஒரு பொருளை தேடி கொடுத்துட்டு திட்டாம கொடுத்துருக்கீங்களா? கீயே ஒரு சாவி எடுத்துட்டு போறதுல உனக்குலாம் எதுக்குடா வண்டின்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
<laughs>
அது ஓகே. ரெண்டாவது, சரி எந்த பொருளை எடுத்து கொடுத்தாலும் இதை எடுத்து உனக்கு எதுக்கு இது, உனக்கு எதுக்கு இது அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, ஆனா நம்ம ஆள் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டான ஆள், அவன் மகிழ்ச்சி வந்து தேடிப்பான்.
ம்.
எப்படி தேடிப்பானாக்கா, சில நேரங்கள்ல அதாவது மனைவியை மறந்துட்டு போயிடுவான். அவன் உள்நோக்கத்தோட தான் மனைவியை மறந்துட்டு போறான்.
<laughs> ஏதோ உள்குத்தா தெரியுதே இது.
ஆனா இல்ல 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 ஆனா நீங்க என்ன சொல்வீங்க? கட்டின பொண்டாட்டியே மறந்துட்டு உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்னு கேட்பீங்க.
ம்.
ஆனா அவனுக்கு தான் தெரியும் உண்மை என்னன்னு சொல்லிட்டு. ஆக மகிழ்ச்சியை பாருங்க, அவன் எப்படிதான் தெரியும், தொலைக்கிறதுல கூட ஒரு மகிழ்ச்சி இருக்கு அவனுக்கு.
ம்.
அது யாரை தொலைக்கிறோம் என்ன தொலைக்கிறோங்கிறதுல தான் இருக்கு அப்படிங்கிறதா என்னுடைய வாதமா இருக்கு. ரெண்டாவது என்னன்னாக்கா, இந்த கொரட்டைங்கிற வார்த்தையை அவங்க ஒரு 10 வாட்டி பயன்படுத்திட்டாங்க. எனக்கு என்னன்னாக்கா, இனிமேட்டு இரவுல கொரட்டை விடுவனானே தெரியல எனக்கு.
ம்.
இனி கொரட்டை வரும்போது ஐயோ ஏதோ தப்பு பண்ற போல கொஞ்சம் மூச்சை கிச்ச பிடிச்சிக்கிட்டு படுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைக்கு என்ன கொண்டு வந்துட்டாங்க.
<laughs> ம். ம்.
கொரட்டை விட்டு தூங்குறாங்க. நீங்களே சொல்லுங்க, மனைவி வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு ஆண் வந்து சந்தோஷமா இருப்பானா? மனைவி வெளியில போனதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருப்பானா? மறுநாள் வீட்டுக்கு விட்டு போயிட்டாராம், அதாவது மனைவி போயிட்டாங்களாம், கணவர் வந்துட்டு தோசை எடுத்து ஊத்துனாரு அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாங்க.
ம்.
எந்த மனைவியாவது வீட்டில் இருக்கும்போது புருஷன் வந்து கொரட்டை விட்டு தூங்க முடியுமா?
என்ன இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க?
<laughs> நீங்க சொல்லுங்க, கொரட்டை விட்டு தூங்க முடியுமா?
<laughs> ஆ. ம்.
அவங்க தூங்கும் போது அவங்க கூட தூங்கலாமே தவிர மற்றபடி வந்துட்டு நம்ம தூங்கிட்டு அவங்க சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க.
ம்.
எந்திரிச்சு இப்போ கடைக்கு போக மாட்டியா, இந்த பொருள் வாங்கிட்டு வர மாட்டியா, அந்த பொருள் நானே தான் வேலை செய்யணுமா, நீ எதுக்கு இருக்கிற, உனக்கெல்லாம் எதுக்கு ஒரு ஃபேமிலி, உனக்கெல்லாம் எதுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
ம். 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 கேட்பாங்க தான், கேட்பாங்க தான்.
கேட்பாங்களா? அப்போ அவங்க போய் தானே சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, அந்த டீம் வந்து விலகி நில்லுங்க.
ம். ஆமா பாருங்க என்ன இப்படி பேசிட்டாங்களே. ஆ சரி சரி.
<laughs> ஓகே. அடுத்து என்னன்னாக்கா, இந்த மாவுக்கும், அதாவது தோசை மாவுக்கும் தயிருக்கும் வித்தியாசம் தெரியல.
ம். இப்படி இருக்காங்களே ஆண்கள்லாம்.
அப்போ ஆமாம் ஆமாம் பாருங்க, அந்த ஆள் பாருங்க, தோசை மாவை விட்டுட்டு யாரோ ஒரு, உங்களுக்கு தெரியாத ஆள் தானே, யாரோ சரி ஓகே. அப்ப தயிரை எடுத்து ஊத்திருக்கிறாப்புல. அப்ப இதுல நீங்க நுட்பமான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த அம்மாவுக்கு தோசை மாவு பதமும் தெரியல, தயிர் பதமும் தெரியல. அந்த அளவுக்கு தான் தோசை மாவு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப இது யார் குற்றம்?
<laughs>
ஓகேவா?
ஆ.
சிட்டுகள்லாம் கட்டி பண்ணுவாங்க இந்த மாதிரி வந்துட்டு தீபாவளிக்கு வந்துட்டு ரொம்ப அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு ஆமா, அதில் உள்ளபடியே பாராட்டுக்குரியதான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஆமா. தீபாவளி ஃபண்டுனே பெருசு.
ஆனா இவங்க பாருங்க சிட்டு கட்டி அந்த ஒரு இது, ஆனா கணவன் அதெல்லாம் யோசிக்க மாட்டான்.
ம்.
எவ்வளோ ஒன்றா கடன் வாங்க, எத்தனை வட்டிக்கு ஒன்றா கடன் வாங்க, நம்ம குடும்பத்துக்கு அன்றைக்கி செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் செஞ்சிருவோம். உடனே வீட்டில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி.
ம்.
நம்ம கணவர் வந்துட்டு நம்ம பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாரு, நமக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாரு, எல்லாம் ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடிடுவாங்க. கடைசியில் எங்கே தெரியுமா வந்து பிரச்சனை வந்து நிற்கும்?
ம்.
கடன்காரன் 2 வாரம் கழிச்சு வீட்டான வந்து நிற்பான்.
<laughs> ம்.
இப்போ இந்த மனைவி சொன்னாங்க இல்லையா, உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சது நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க, ஏன்னா இப்படி குடும்பத்துக்காக கடனை வாங்கி இந்த மாதிரி செலவு பண்ணுறீங்களே அப்படின்னு சொன்னவங்க, சே இந்த கடங்கார பையனை போய் கட்டிக்கிட்டேன் பாரு, வீட்டுக்கு கடங்காரன் தேடி வரான் பாரு அப்படின்னு 2 வாரம் கழிச்சு இதே மனைவி பேசுவாங்க.
ம். ம்.
அப்ப இதையெல்லாம் இந்த பழியெல்லாம் சுமந்துக்கிட்டு அவன் ஒரு விஷயத்தை செய்யறான் இல்லையா, அதுக்கு இந்த சிட்டு ஈடாகுமா? நீங்க சொல்லுங்க. சின்னதா கூட ஈடாகுமா?
அப்போ குழந்தைங்களுக்கு பட்டாசு வேணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ண முடியும்?
ஆமா, அதெல்லாம் வாங்கி தானே ஆகணும்.
ம்.
அப்போ
அப்போ இந்த ஃபண்டு போடுறதே பரவாயில்லையா இருக்கும் இல்லையா?
ஃபண்டு போடுறது, நீங்க ஃபண்டில் வந்துட்டு சின்னதாக தான் பொருள் வாங்க முடியும். ஆனால் கடனை வாங்கியாவது அவன் ஒன்று அதுக்கு பின்னாடி அந்த கடனை அடைச்சிடுவான்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நான் அவனுடைய தியாகத்தை நீங்க பார்க்கணும். பாராட்டியும் வாங்கிக்கிறான், கடங்கார பயலேன்ட்டு சொல்லிட்டு பழியையும் ஏத்துக்கிறான்.
அப்பா! ஆ. அப்பா ரொம்ப பெரிய தியாகமா இருக்கே!
ஆமா. அடுத்து இதுல அவங்க சொன்னதுலேயே மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? ஒரு ஸ்வீட்ஸ் பேர் வந்துட்டு ஒரு 10 பேர் எழுதிட்டு வந்துட்டாங்க. அதுல தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் நம்ம ஊர் உள்ளூர் ஸ்வீட்டாக எழுதிட்டு வந்துருக்கணும். அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, எனக்கு நீங்க சொல்லுங்க, எத்தனை தீபாவளி நீங்க கொண்டாடி இருக்கீங்க?
பல தீபாவளி.
பல தீபாவளி.
ம்.
என்னைக்காவது உங்க வீட்டில் காஜு கட்லி செஞ்சிருக்கீங்களா நீங்க?
<laughs> நல்ல ஒரு நல்ல ஸ்வீட் ஸ்டாலா பார்த்து, நல்ல ஸ்வீட் ஸ்டாலா பார்த்து, நல்லா மணக்க மணக்க இருக்கக்கூடிய காஜு கத்லிய பேக் பண்ணி வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆமா. எங்க அம்மா அதிரசமே சதுரமாக தான் சுடுவாங்க. அந்த நிலைமையில தான் ஸ்வீட் இருக்கு எங்க வீட்டில்.
<laughs> ஆ, ஆ.
ஓகேவா? இந்த நிலைமையில அவங்க அந்த அருமை தங்கை வாசிச்சதை பாருங்க, காஜு கட்லி, அப்புறம் ரசகுல்லா, இதாம்மா அதெல்லாம் இல்லையா?
ம்.
இப்போ அந்த காஜு கட்லி தான் என் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதனால அதை குறிச்சு வச்சுட்டேன், அதை மட்டும் மிஸ் பண்ணிடக்கூடாது அந்த பாயிண்ட்டை. ஆக பொய்யை பேசக்கூடிய அணின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பண்டிகை காலங்களில் ஆண்களும் பெண்களும் தங்களுடைய மகிழ்ச்சியை ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் எப்படி பொதுவாக சொல்றேன், அந்த கணவன் மனைவி கடந்து இப்போ ஒரு ஆண் ஒரு சின்ன பையனாக இருக்கான், ஒரு சிறுவனாக இருக்கான் அப்படின்னாக்கா அவனுடைய சந்தோஷங்கிறது என்ன இருக்கும்? ஒரு புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பட்டாசு வெடிக்கிறது அப்படிங்கிறது இருக்கும்.
ம். ம்.
அடுத்து ஒரு இளைஞனாக மாறுறானாக்கா அவனுடைய சந்தோஷங்கிறது 130 ரூபாயில் அடங்கிடும். படத்துக்கு போனோமா, பிடிச்ச நடிகருடைய சினிமா பார்த்தோமா வந்தோமான்னு ஆகிடும்.
ம்.
அப்புறம் கணவனாக மாறும் பொழுது ஏதோ நம்ம ஏஞ்சி நம்ம கொண்டாட்டத்தில் ஒரு ஆளாக பங்கெடுத்துக்கிட்டா போதும், அதாவது மனைவியும் பிள்ளைகளும் சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் அவனுடைய சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அவனுடைய சந்தோஷம்லாம் அங்கே காணாமல் போயிடும். கிழவன் ஆயிட்டானா இன்னும் கொடுமை. நம்மளை என்னைக்கு கொண்டாட போறானுங்க தீபாவளியான்னு தெரியலையே, ஏமா எப்போ பாசக்கயிறை போட போறானு சொல்லிட்டு சோகத்தில் இருப்பான். தீபாவளியோ அவனுக்கு பொங்கலோ கிடையாது அவனுக்கு.
ம்.
அப்போ இப்படியாக இருக்கும். ஆனால் பெண்கள் பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சின்ன பொண்ணாக இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா பார்த்து பார்த்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க.
ம்.
அடுத்து அவங்க கொஞ்சம் அப்படி வளர்ந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அந்த ட்ரெஸ் காஸ்ட்லி ஆகும், என்ன இது எடுக்கலாம், ஜுவல்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை வரும்.
ம். ம். ம்.
அடுத்து அவங்க மனைவியாக மாறும்பொழுது அவங்களுக்கு ஒரு போட்டி இருக்கும், ரேஸ் இருக்கும். அந்த பக்கத்து இப்போ என்னைக்காவது நீங்கள் ஆண்கள் போட்டி போட்டு பார்த்துருக்கீங்களா அந்த ட்ரெஸ்ஸுக்கு?
பைக் வாங்கி பார்த்துருக்கோமே. அவன் வீட்ல அந்த பைக் இருக்கே, எனக்கு இந்த பைக் வேணும்.
பைக் வாங்க, பைக்கே மாமியார் வீட்டில் கொடுத்தா தான் வாங்குவான் அவன், காசு போட்டு வாங்க மாட்டான் சொந்தமா.
<laughs> அது வேறவா?
அது வேற விஷயம். அந்த விஷயத்துல நாங்கள் தோத்தால தான் ஒத்துக்கிறோம், அது வேற விஷயம்.
ஆ. ம்.
என்னன்னாக்கா இப்போ அன்னைக்கு வந்து ஒரு புடவை எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ஷோ ஆஃப் பண்ணணும், ட்ரெஸ்ஸை வந்துட்டு காமிக்கணும் வெளியில போயிட்டு.
ம்.
அப்போ எவ்வளோ விலைக்கு எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு போட்டி அவங்களுக்கு.
ம்.
ஆணுக்கு அந்த பிரச்சனைலாம் கிடையாது. எவனோ அவன் ட்ரெஸ்ஸை பற்றியும் கவலைப்பட போகிறது கிடையாது, அடுத்தவன் ட்ரெஸ்ஸை பற்றியும் கவலைப்பட போகிறது கிடையாது.
அவ்வளோதான் இருக்கே.
<laughs> அது ஓகே தான். ஆனால் இப்போ இந்த ட்ரெஸ்ஸு எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் போயிட்டு வெளில காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க. இதில் என்னன்னா பாவமான விஷயம் என்னன்னாக்கா, யாருடைய ஒய்ஃபாவது போயிட்டு பார்த்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, யாருமே அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு பாராட்டாமல் போயிட்டா அன்னைக்கு அவன் பாவம் புருஷன் ஹஸ்பண்ட் வந்துட்டு பாவம் மன உளைச்சல் ஆளாக வேண்டியது இருக்கும். இந்த அம்மா அந்த அப்செட்லேயே இருப்பாங்க.
ம். ஓ!
எவனுமே இப்போ இவ்வளோ செலவு பண்ணி எடுத்தோமாடா, என்னடா ஒரு அந்த சொன்னால அந்த 3 கடை அந்த 4 கடையெல்லாம் சுற்றி வந்து 10வது கடையில் எடுத்துமே கூட ஒரு ஆள் கூட நம்மளை காம்ப்ளிமெண்ட் பண்ணலையே ஏரியாவில், அம்புட்டு பேரும் பொறாம பிடிச்சவங்க உங்களை காம்ப்ளிமெண்ட் பண்ணாதால.
ம். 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 ம்.
ஓகே, அப்போ அங்கே மகிழ்ச்சி எப்படி உறுதிப்படுத்துவான் பாருங்க புருஷன்.
ம். ம்.
ஏற்கனவே அங்கேயும் பாதிக்கப்பட்டிருக்கான், இப்பயும் ஒரு பொய்யை சொல்லுவான் பாருங்க, உன் ட்ரெஸ்ஸுக்கு என்னம்மா குறைச்சல், சூப்பராக இருக்கு, உலகத்துலேயே இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மகிழ்ச்சியை மீட்டெடுத்து கொண்டு வருவான்.
ஆ. அடடடா! ம். ம். ம்.
அதுதான் ஒரு கணவன்.
ம்.
இப்படியாக பெண்ணினுடைய மகிழ்ச்சியும் உறுதிப்படுத்துறான், அந்த மனைவியினுடைய மகிழ்ச்சியும் உறுதிப்படுத்துறான், அவனுடைய மகிழ்ச்சியும் உறுதிப்படுத்திக்கிறான்.
ம்.
ஏன்னா பொண்டாட்டி நிம்மதியாக இருந்தால் தான் அவனால் நிம்மதியாக இருக்க முடியும். அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
<chuckles> அப்பா எவ்வளோ பெரிய மனசு. புடிச்சா லட்டு, உதிர்ந்தா பூந்தி அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய மனசோட போறவங்க தான். அந்த இடத்துல தெய்வ குத்தம் ஆயிடுச்சோ, இப்படி ஆயிடுச்சோ, அப்படி ஆயிடுச்சோன்னு கவலைப்படாம, அதையும் வருத்தப்படாத வாலிப சங்கமா போறது அப்படின்றது ஆண்கள் தான்.
அவ்வளோதான். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு தேவைகள் அதிகமாகிட்டே போகும். கொண்டாட்டத்தை பொறுத்த வரைக்கும், ஆண்களை பொறுத்த வரைக்கும் கொண்டாட்டம் வந்துட்டு கொண்டாட்டத்தில் தேவைகள் சொல்றீங்கன்னா நான் கொண்டாட்டம் அதிகமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி கணவன் ஆனதுக்கப்புறம் அடுத்தவங்களுடைய கொண்டாட்டம் தான் அவனுடைய கொண்டாட்டமாக மாறும்.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டு, நான் பொதுவாக சொல்கிறது தான், இந்த pattimandramங்கிறது வந்துட்டு இந்த ரெண்டு பேர் தரப்பு வாதத்தையும் கேட்டுட்டு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு உண்மையிலேயே மனசாட்சி இருக்குது, யதார்த்த உண்மை தெரியுது அப்படின்னாக்கா தீர்ப்பு எழுதிட்டு கூட pattimandramத்தை நடத்த ஆரம்பிக்கலாம்.
<laughs> ம். ஓ!
அந்த வகையில் உங்களுக்கு யதார்த்தம் தெரியும்.
அறத்தின் பக்கம் நிற்பீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தீர்ப்பு ஆல்ரெடி எழுதிட்டீங்க. 2 அடி வேற தள்ளி வந்துட்டீங்க நான் சொன்ன பாயிண்ட்ல. அதனால எங்களுடைய அணிக்கு தான் வெற்றி அப்படின்ட்டு என்னன்னாக்கா வலு சேர்க்கறதுக்கு ஒரு ஆள் வருவாருன்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பாயிண்ட்டை முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆளை காணோம். அவர் வந்து மேலும் வலு சேர்த்து எங்கள் அணியை வெற்றி பெற செய்வார். அதாவது நான் எழுதின பாயிண்ட்ல இவங்களும் பேசிட்டாங்க, அதனால வேற பாயிண்ட் இல்லை, என்கிட்ட நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உண்மையிலேயே இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த முதல் பட்டிமன்றத்துக்கு விதையிட்டு இருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் பெரிய நன்றி. இதை தாண்டி என்னுடைய ஆசான் அருள்வனரசு அவர்களுக்கு, மூத்தவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.